மூணு மாசமா வெயில் கொளுத்திக்கிட்டு இருந்தது.
ம்.
ஒரு மழை வராதான் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரே நாள்ல இவ்வளவு மழை வரும்னு யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
ஆமா.
நேற்று நைட்டு சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இடி மின்னலோட பயங்கரமான மழை. எழுவத்தி மூணு ஆண்டுகளுக்கு அப்புறம் மீனம்பாக்கத்துல ஒரே இரவுல பதினாறு சென்டிமீட்டர் மழை பொழிஞ்சிருக்கான். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுக்கு பிறகு ஒரே நைட்ல இருபத்தெட்டு சென்டிமீட்டர் சென்னையில வந்து மழை பொழிஞ்சிருக்கான்.
ஜூன் மாசத்துல.
ஆமா, ஜூன் மாசத்துல பெய்ய வேண்டிய மொத்த மழையும் ஒரே நாள்ல கொட்டி தீர்த்துருக்கு.
ம்.
ஆஹ் இன்னும் மூணு நாட்களுக்கு மழை இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஆமா. நாளைக்கு, நாளான்னைக்குலாம் கூட மழை இருக்கும். அ டெல்டா மாவட்டங்கள், இங்க சென்னைய ஒட்டி உள்ள மாவட்டங்கள்லலாம் இருக்கும்னு சொல்லிட்டு சென்னை வானிலை மையத்தோட இயக்குனர் பாலச்சந்திரனே வந்து சொல்லியிருக்காரு.
ம்
அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்கணும்.
கேர்ஃபுல்லா தான் இருக்கணும். ஆனா என்ன,
அ ஸ்கூல் அப்ப நாளைக்கும் நாளான்னைக்கும் கூட லீவா தான் இருக்கும்.
கவலைப்படாதீங்க மாணவர்களே, உங்களுக்கு சனிக்கிழமை எக்ஸ்ட்ரா கிளாஸ்லாம் வைக்க போறாங்க.
ம்.
அந்த ஒரு வாரம் வெயிலுக்கே லீவ் விட்டாங்கல்ல, எக்ஸ்ட்ரா கிளாஸ் இருக்குன்னாங்க.
ஆமா. வெயிலுக்கே
இப்ப மழைக்கும் சேர்த்து நீங்க சனி ஞாயிறுலாம் போக போறீங்க.
ஆ ஞாயித்துக்கிழமையுமா? ஓகே. அ.
சரி, ஆனா என்னன்னா சென்னையில வந்து மழைநீர் வடிகால் பணிகள் போன வருடமே முதல்வர் மு க ஸ்டாலின் என்ன சொல்லியிருந்தாருன்னா எண்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிருச்சு, இன்னும் பதினைந்து நாட்கள்ல மீதி இருக்கிற எல்லா இடங்களையும் முடிஞ்சிரும்னாங்க.
ம். ம்.
ஒரு சில இடங்கள்ல தொண்ணூத்தைந்து பர்சன்ட் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா என்னன்னா இன்னைக்கு காலையில சில இடங்கள்ல நல்லாவே பண்ணிருக்காங்க. பட் பல இடங்கள்ல மழைநீர் வடிகால் வேலை செய்யலைங்கிறதான் காட்டுச்சு.
ஆமா. அது வந்து குத்தி விட்டாங்க. அதுக்கப்புறம் தண்ணி போயிடுச்சு. முன்னாடி தண்ணி போகவே இடம் இல்லாம இருந்துச்சு. இப்போ வந்து போறதுக்கு இடம் இருக்கு. அது கொஞ்சம் அ ஏதோ அடைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற மாரி சொல்றாங்க.
ஆமா, கத்திப்பாரா இருக்கட்டும் இல்ல ஓஎம்ஆர் சாலைகளா இருக்கட்டும் எல்லாருக்கும் தண்ணி வந்து கொஞ்சம் நின்னுச்சு, அப்புறம் வந்து சரி பண்ணிட்டாங்க.
அ அதாவது காலை ம். ம்.
பட் நார்த் மெட்ராஸ்ல பல இடங்கள்ல அந்த வேலைகளே முடியல.
ஆமா. அந்த வேல முடிச்சதுக்கு அப்புறம் ரோடே போடல. அதனால ரொம்ப குண்டும் குழியுமா இருக்கு. அ வண்டியில போறவங்கலாம் ரொம்ப சிரமப்பட்டு தான் போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்.
ம். ஆமா, அதே மாதிரி மேடவாக்கத்திலயும் பல இடங்கள்ல முடிக்கவே இல்லை, சாலைகள் தாறுமாறா தான் இருந்தது.
அதெல்லாம் ம். ம்.
பட் சீக்கிரம் துரிதமா முடிக்கணும். Ninety five percent ninety percent வச்சு சொன்னா மட்டும் பத்தாது, செயல் இருந்துச்சுன்னா
ம். எல்லாம் வாக்குறுதிகளும் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் இதுவும் எயிட்டி ஃபைவ் பர்சன்டா?
எல்லாமே எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்ல தான் நிக்குது.
நிக்கிது. எப்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும்னு தெரியல. சரி பார்ப்போம். ஆனா வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணாங்கன்னா, தண்ணி எங்கேயுமே நிக்காத நிலை வந்து உருவாகும்.
தமிழ்நாடு அரசியல் எல்லாரும் செந்தில் பாலாஜியை பார்த்துட்டு இருக்கப்ப இன்னொரு அமைச்சர் நானும் களத்துல இருக்கேன்ல, என்னையும் கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லிட்டு சம்பவத்தை பண்ணியிருக்காரு.
ம். ஓகே.
ராமநாதபுரத்துல கலெக்டர் ஆபீஸ் வளாகத்துக்குள்ள இருக்கிற ஒரு தனியார் பள்ளியில இந்த முதலமைச்சர் கோப்பைக்கான அந்த பரிசு வழங்கும் விழா வந்து நடந்திருக்கு.
ம்.
அந்த விழாவுக்கு அமைச்சருங்கிற அந்த ஊர் அமைச்சருங்கிற முறையில ராஜகண்ணப்பனை கூப்பிட்டுருக்காங்க. அதே மாதிரி எம்பிங்கிற முறையில நவாஸ் கனியும் வந்து கூப்பிட்டுருக்காங்க.
சரி.
ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிற டைம் வந்து மூணு மணிக்கு தான்.
ம்.
ஆனா கலெக்டர் விஷ்ணு சந்திரனும் ரெண்டே முக்காலுக்கு வந்திருக்காரு, அமைச்சர் ராஜா கண்ணப்பனும் ரெண்டே முக்காலுக்கு வந்துட்டாங்க. சரி என்னப்பா நம்ம ரெண்டு ரெண்டு நாள்ல விழா ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க.
ம்ஹ்ம்.
கால் மணி நேரம் கரெக்டா சொன்ன டைமுக்கு வந்திருக்காரு நவாஸ். பார்த்தோன்னே என்ன எங்கிட்ட நீங்க முன்கூட்டியே சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு கலெக்டர்கிட்ட முறையிட்டு இருந்திருக்காரு. கொஞ்சம் ஹார்ஷாவே கேட்டிருக்காரு, நீங்க முன்னாடி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நானும் கரெக்டா வந்திருப்பேன், டைமுக்கு வந்திருப்பேன்ல, ஏன் அப்படி நீங்க பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு கேட்ட உடனே அமைச்சர் நடுவுல பூந்து, சரி இனிமேல் ஆரம்பிக்கிறப்ப உங்க தகவல் சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு உடனே நான் உங்ககிட்ட பேசல கலெக்டர்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு வந்து நவாஸ் சொல்ல, ஆஹ் கடைசியில வந்து அவர் ராஜகண்ணப்பன் என்ன சொல்லிட்டாருன்னா, போயாங்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாராம்.
ம். ம்ஹும்.
சும்மா போயாங்கிட்டுன்னு சொல்லிட்டு உரிமையில பேசினதுனால நவாஸ் கோவப்பட்டு அப்படியே அமைச்சர் மேல வந்து பாஞ்சிருக்காரு. அங்க அமைச்சர் தரப்புக்கும் திமுக கூட்டணியில் இருக்கிற அந்த நவாஸுக்கும் வந்து பயங்கர ஒரு ரெண்டு பேரோட ஆதரவாளர்களும் மோதிக்கிற மாதிரி ஒரு சூழல்.
ஓகே.
கலெக்டர் போய் வந்து தடுக்க பார்க்க கலெக்டரே சட்டையை பிடிச்சி தள்ளியிருக்காரு எம்பியோடைய உதவியாளர்.
ஆமா, தடுக்க வந்தது ஏன் தப்பா அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருப்பாரு. ஆனா வந்து நெஞ்சில கை வச்சு தள்ளுற வீடியோ காட்சிகள்லாம் வந்து வெளியாயிருக்குது.
அது கலெக்டர் கீழே விழுந்துட்டாப்ல.
ம்.
விஜயராமு அந்த உதவியாளரை கைது பண்ணி உள்ள அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
பட் ஆனா கலெக்டர் தள்ளி விட்டு கீழே விழுந்து அப்புறம் தனி காவலர்கள் இருப்பாங்க கலெக்டருக்கு, அவரை தூக்கி விட்டு அப்புறம் காவல்துறையில புகார் கொடுத்து எம்பியோடைய பிஏவை தூக்கியிருக்காங்க.
ஆமா. ம். கூட்டணிக்குள்ளே ஒரு கும்மாளமா நடந்திருக்குது.
ஆமா.
ஆனா அந்த தி- அதிமுகல இருந்து திமுகவுக்கு வந்த அமைச்சர்களால பாருங்க இன்னொரு பிரச்சனை வந்திருக்கு. இப்ப செந்தில் பாலாஜி கைதாயிருக்காரு.
ம்.
இவர் சண்டை போட்டு அங்க ஒரு ராமநாதபுரத்துல ஒரு கலவரத்தை பண்ணியிருக்காரு. ரெண்டு தரப்புல
ராமநாதபுரம் பூமியே கலவர பூமி தான்.
ஆமா. இப்ப என்னன்னா ரெண்டு தரப்பும் போஸ்டர் ஒட்டி மாறி மாறி அவரை இது பண்ணது தப்பு, இவரை தள்ளி விட்டது தப்புன்ட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சிட்டு இருக்காங்க.
ஆமா, அண்ணா என்ன பண்ணிருக்காரு நவாஸ், தலைமைச் செயலாளரை ஃபோன் பண்ணி கலெக்டர் பத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு.
ம். ம். ஓஹோ.
சரியில்லை அவரு.
ம். நாங்க தள்ளும் போது விழுந்துட்டாரு அப்படின்ட்டு இருக்காங்களா? என்ன சொல்லுவாங்க?
ஆமா, இல்ல முன்கூட்டியே தகவல் என்கிட்ட சொல்லாம ஆரம்பிச்சுட்டாரு, இது எப்படி மக்கள் பிரதிநிதி தான் நானுமே, எங்களை புறக்கணிக்கிறாங்களா அப்படின்ட்டு வாக்குவாதாங்க.
ஓஹோ.
ஆனா கல்ல அமைச்சர் கவலையப்படலையே, கிளம்பி போயிட்டாரு அவரு.
ம். ம்.
அப்புறம் ஃபங்க்ஷன் நடத்தி முடிச்சிருக்காரு அவங்க ராஜகண்ணப்பன்.
ஓகே. இது ரெண்டாவது <laughs> இல்ல, இது ரெண்டாவது சம்பவம் எம்பி Vs அமைச்சர்.
ராஜகண்ணப்பனால இதுக்கு முன்னாடி ரெண்டு சம்பவம் நடந்திருக்கு.
ஏற்கனவே நேரு இது நடந்ததுல திருச்சி சிவா, அது ஒரே கட்சிக்குள்ள, இது ஒரே கூட்டணிக்குள்ள.
ஆமா ஆமா. ம்.
சரி, இன்னொரு பிரச்சனை திமுகல நடந்திருக்கு. என்னன்னா குஷ்பு இருக்காங்கல்ல, அவங்கள பத்தி அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற திமுக பேச்சாளர் வந்து ஏற்கனவே இவர் வந்து ஆளுநரை பத்தி கொச்சையா பேசியிருந்தாரு.
ம்.
அப்புறம் சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருந்தாங்க.
ம்.
திரும்ப கட்சியில சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப திரும்ப தான் சேர்த்துட்டாங்களேன்னு திரும்ப ஆரம்பிச்சிட்டாரு போல.
ம்.
அஹ் அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப அசிங்கமா பேசியிருந்தாரு ஆளுநரை பத்தியும் சரி குஷ்புவை பத்தியும் சரி.
ம்.
அதனால இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, துரைமுருகன் வந்து அவரை டிஸ்மிஸ் பண்றோம் கட்சியில இருந்து, நிரந்தரமா நீக்கிறோம்னு சொல்லி அவரை வெளியே அனுப்பிட்டாங்க.
ம்.
ஆஹ் இவங்க குஷ்புவும் ரொம்ப காட்டமாவே பேசியிருந்தாங்க அதை பத்தி. இது இப்படிதான் திமுக இந்த மாதிரி ஆட்களை தான் தீனி போட்டு வளர்க்குதா, கலைஞர் காலத்துல வந்து இப்படி இல்லை திமுக, இப்ப என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப காட்டமா பேசியிருந்தாங்க.
ம். காட்டாம பேசுனது மட்டும் இல்லாம ஒரு கட்டத்துல உடஞ்சே அழுதாங்க குஷ்பு.
ம். ம். ஆமா, என்னைய சீண்டி பார்க்காதீங்க, நான் இவ்வளவு கோவப்பட்டு எப்பயாவது பார்த்திருக்கீங்களாங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தொடர்ச்சியா திமுகல இருந்து வந்து நிறைய வீடியோஸை பகிர்ந்துகிட்டு இருந்தாங்க. பாஜக தரப்புல பேசினது, அப்புறம் இந்த ரெஸ்ட்லெஸ் ப்ரொட்டஸ்டுக்கு நீங்க வாயே திறக்கல, அதே மாதிரி கலாஷேத்ரா விவகாரத்துலயும் நீங்க வாயே திறக்கல, இப்ப மட்டும் ஏன் பேசுறீங்க, உங்களுக்கு வந்தாதான் நீங்க பேசுறீங்கிற மாதிரிலாம் பேசினாங்க.
ம். ம்.
அது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுத்துட்டு வந்தாங்க. அந்த ப்ரெஸ் மீட்ல பேசும்போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பெண்களுக்கு எதிராக கருத்து தெரிவிக்கிறது இந்த மாதிரிலாம் பேசவே கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அவங்களே சில ரிப்ளேஸ்ல வந்து கொஞ்சம் தரம் தாழ்ந்து பேசிட்டாங்கிறதும் திரும்ப வந்து விமர்சனமாயிருக்கு.
ம்.
அ இந்த பிரச்சனை அப்படியே போயிட்டு இருக்குது. அ குஷ்பு பிரச்சனை.
ஆமா, குஷ்பு பிரச்சனை. காங்கிரஸ்ல வேற ஒரு பிரச்சனை, செல்வ பெருந்தகைக்கும் கே எஸ் அழகிரி கோஷ்டிக்கும் முதல் போக்கு.
ஆமா. சத்தியமூர்த்தி ஆமா. சத்தியமூர்த்தி பவன் இஸ் பேக்குங்கிற மாரி ரொம்ப நாளா அங்க பஞ்சாயத்து நடந்தாச்சுல்ல. இப்ப என்ன ஆயிருக்கு, நேத்து அந்த கக்கன் பிறந்த நாள முன்னிட்டு வந்து கல்வெட்டு திறந்திருக்காங்க.
ம்.
போன வருஷம் ஒரு சிலை வச்சிருந்திருக்காங்க.
ம்.
அதுக்கு நேத்து தான் கல்வெட்டே திறந்திருக்காங்க. அதுல வந்து செல்வ பெருந்தகையோட பேர் இடம் பெறலையாம். அதனால அவர் வந்தவரு அந்த திறப்பு க கல்வெட்டு திறப்புக்கு வந்தவரு, இல்ல என் பேர் இல்ல நான் கிளம்புறேன்ட்டு அவர் பாதியிலேயே கிளம்பி போயிட்டாராம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவரோட ஆதரவாளர்கள் வந்து கே எஸ் அழகிரிட்ட சண்டை போட்டிருக்காங்க. அவர் தானே சட்டப்பேரவையில நம்ம கட்சிக்கு தலைவர், அவர் பேரை ஏன் நீங்க போடல அப்படின்னு சொல்லி அவங்க சண்டை போட, அஹ் அழகிரியோட ஆதரவாளர் ரஞ்சன் குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல அவர் வந்து ஒரு பட்டியலின தலைவர் தான் கக்கன், இவரும் பட்டியலினம் சொல்லி சீட்டு வாங்கிட்டு இப்ப கக்கனையே புறக்கணிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சண்டை போட ரெண்டு பேருக்கிட்டையும் ஒரு தள்ளுமுள்ளாயிருக்கு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அழகிரி ஏதோ எவ்வளோ பேசி பார்த்திருக்காரு, ஆனா மண்டை எதுவும் உடையல, அதோட நிறுத்திட்டு போயிட்டாங்க.
ம். சட்டை கிளியில ரத்தம் சிந்தல, பட் கடுமையான வாக்குவாதம் தான்.
அஹ் ஆமா.
சரி, சத்தியமூர்த்தி பவனுக்குள்ள இருக்கிற சகஜம் தானப்பா.
ஆமா. ம்.
கக்கன் பத்தி பேசிட்டு இருந்தீங்கல்ல, கக்கன் வழியில எளிமையான அரசியலை தான் நாங்க முன்னெடுக்கிறோம்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு.
ம். ஓஹோ.
கக்கன் வந்து என்னைக்காவது நண்பர்கள் கிட்ட மாசம் ஏழு லட்சம் எட்டு லட்சம் கடன் வாங்கி அரசியல் நடத்துறாரா?
ஆ. ஆமா. இவர் எதை வச்சு எளிமைன்றாரு?
சரி, சொல்ல வேண்டியதுதான்.
பஸ்ஸிலே பாத யாத்திரை போறவரு எப்படி எளிமைன்னாருன்னு தெரியல. ஆ.
ஆமா, இந்த பஸ்ஸுன்னு உடனே போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்த செந்தில் பாலாஜி அவர் சுத்தி தான் இப்ப தமிழ்நாடு அரசியலே வந்து நகர்ந்துகிட்டு இருக்கு.
ஆ.
அவருக்கு எப்ப பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்யப்படுங்கிறத எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. புதன்கிழமை நடக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மயக்க மருந்து பரிசோதனை, உடல் உறுப்பு பரிசோதனை எல்லாமே நடைபெற்றுட்டு இருக்கு. அதே மாதிரி அமலாக்கத்துறையில எய்ம்ஸ் மருத்துவர்கள் வந்து செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, இது வரைக்கும் வரவே இல்லையா.
ஓகே. ம்.
ஆனா அமலாக்கத்துறை என்ன பண்ணிருக்காங்க, உயர் உச்சநீதிமன்றத்துல போய் வழக்கு போட்டிருக்காங்க. இந்த மருத்துவமனையை மாத்தினாங்கல்ல, அவர் வந்து ஒத்துழைப்பே வந்து சரியா கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இன்னொன்னு வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க.
ஓகே.
பட் உச்சநீதிமன்றத்துல என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்ல இது உயர்நீதிமன்றம் பார்த்ததுக்கு பிறகுதான் நாங்க பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி வச்சிருக்காங்க.
ம்ஹும். ஓகே. ம்.
ம்.
திமுக பத்தி பேசுறப்ப உதயநிதி ஸ்டாலின் இருக்கார்ல அமைச்சர், அவர் வந்து திருச்சியில உள்ள ஒரு பள்ளியில போய் அந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இருக்குல்ல, அதுல போய் சாப்பிட்டு பார்த்து அந்த குழந்தைங்கள்ட்ட எல்லாம் பேசிட்டு வந்திருக்காரு.
ம்.
ஆய்வு பண்ணாராம் எப்படி கரெக்டா போகுதா அப்படின்ட்டு.
ஆமா, நேத்து ஒரு கூட்டத்துல பேசியிருக்காரு, எங்களால அமலாக்கத்துறையும் ஒன்றும் பண்ண முடியாது, சிபிஐ ஒன்றும் பண்ண முடியாது, நாங்க வாடி வாசல் காலம் மாதிரி எல்லாத்தையும் முட்டி மோதிட்டு வருவோம் அப்படின்லாம் பேசியிருக்காரு.
ம். அப்படிலாம் பேசியிருக்காரு.
ம்.
அஹ் இன்னொரு பக்கம் வந்து ஸ்டாலின் இருக்காருல்ல முதலமைச்சர், அவர் வந்து திருவாரூர் போயிருக்காரு. அங்க வந்து நாளைக்கு அந்த கலைஞர் கோட்டம் அது வந்து திறக்கிறாங்க.
ம்.
அஹ் அதை வந்து திறந்து வைக்கிறது வந்து பீகாரோட முதலமைச்சர் வந்து நிதிஷ்குமார் அவர் திறந்து வைக்கிறாரு. அங்க உள்ள நூலகத்தை வந்து துணை முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவ் வந்து திறந்து வைக்கிறாரு.
ம்.
அஹ் இந்த விழால கலந்துக்கிறதுக்காக தான் அங்க போயிருக்காரு. இப்ப போயிட்டாரு அங்க. அங்க இந்த விழா ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் ஆய்வு பண்ணிட்டு இருக்காரு.
ம். ஆனா அப்பாவும் சரி மகனும் சரி எல்லாரும் எல்லா இடத்துலயும் ஆய்வு பண்றாங்க.
ம்.
ம்.
முக்கியமா ஆய்வு பண்ண வேண்டிய இடம் வந்து இந்த ஆறு தான். ஆத்துல மணல் ஃபுல்லா அள்ளிட்டு வந்து போயிட்டு இருக்காங்க.
ஆமா.
இன்னொரு பக்கம் என்னன்னா, நிறைய இடங்கள்ல வந்து மரங்கள்லாம் வெட்டப்படுது சாலைகளுக்காக.
ம்.
பொள்ளாச்சியில சாலை ஓரமாக தான் ஒரு மரம் இருந்திருக்கு. நூறு ஆண்டுக்கு மேலாக இருந்த ஒரு ஆலமரம்.
ஓகே.
வணிக வளாகம் கட்டுறோம்னு சொல்லிட்டு அந்த மரத்தை வந்து அறுத்து போட முயற்சி பண்ணிருக்காங்க. பாதி மரத்தையும் அறுத்துட்டாங்க.
ம்ஹ்ம்.
ஆனா அங்கிருந்த மக்கள்லாம் ஒண்ணு கூடி வந்து இதுக்கு எப்படி அரசாங்கம் அனுமதி கொடுத்ததுன்னே தெரியவே கிடையாது. ஏன்னா இவங்க தான் மரம் வளர்க்கணும்னு சொல்றாங்க, வளர்ந்த மரத்தையும் வெட்டினா என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு இப்ப மக்கள் போராட்டம் பண்ணி இந்த மரத்தை வெட்டுறதை நிப்பாட்டி வச்சிருக்காங்க அங்க.
ஓகே. மரங்கள் வந்து ரொம்ப முக்கியம்.
ம். ஒரு பக்கம் மரங்கள் வளரும்னு சொல்றவங்க தான், மரத்தை வெட்டுறவங்களும் அவங்க தான் அப்படின்னா எப்படி? மன் கி பாத், மனதின் குரல், எப்பயும் மாச கடைசியில தான் பேசுவார், ஞாயிற்றுக்கிழமை பேசுவாரு.
ம். ம்.
பட் முன்கூட்டியே பேசியிருக்காரு பிரதமர் மோடி.
ம்.
என்னன்னா அமெரிக்கா டூர் போறாருல, அதனால என் வேலையில நான் வந்து சுணங்க மாட்டேன், முன்னாடியே அந்த வேலையை முடிச்சு வச்சுட்டு போவேன்னு சொல்லிட்டு அந்த வேலையை முடிச்சிருக்காரு.
ஆமா. அ முடிச்சு வச்சுட்டு அப்புறம் அடுத்த வாரம் கூட போட்டுருக்கலாம். சரி ஓகே.
அவரு கரெக்டா அப்பதான் பேசுவாராம்ப்பா. லைம் லைட்ல இருக்கிற எல்லாத்தையும் பேசணுமா இல்லையா, எல்லா டாபிக் பத்தி பேசணுமா இல்லையா?
அ ஏன்? ஆ. ஆமா.
ஆனா ஒன்றரை மாசமா பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற மணிப்பூரை பத்தி பேசவே இல்லை. அது ஏதோ வேற நாட்டுல நடந்த மாதிரி உட்கார்ந்திருக்காரு பிரதமர் மோடி.
ஆமா. அதுதான் அங்க உள்ள மக்களும் என்ன சொல்றாங்கன்னா, அ மன் கி பாத் முக்கியம் இல்ல. மணிப்பூர் கி பாத் தான் முக்கியம். அத பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி அங்க ரேடியோவெல்லாம் நேத்து உடைச்சு போராட்டம் பண்ணியிருக்காங்க மணிப்பூர் மக்கள்.
ம்.
அ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அங்க மணிப்பூர் முதல்வர் பிரேன் சிங் இருக்கார்ல, அவர் அந்த மிசோரம் முதல்வர் ஜோரம் தங்கா கிட்ட ஃபோன்ல பேசியிருக்காரு.
ம்.
என்ன பேசியிருக்காருன்னா, அங்கேயும் வந்து அந்த மெய்ட்டி கம்யூனிட்டி பீப்புள் இருக்காங்க. அவங்க கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கணும். ஏன்னா அங்க எந்த பேச்சு அடிபட்டுட்டு இருக்குன்னா, அங்க மிசோரம்ல வந்து மிசோ பழங்குடிகள்னு ஒரு இனம் இருக்கு.
ம்.
அவங்களும் இந்த குக்கீஸும் ரொம்ப க்ளோஸ். ரெண்டு பேரும் ஒரே இனம் மாதிரி தான் இருக்காங்க. அங்க அவங்க உள்ளவங்க என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இங்க மெய்ட்டிஸ் வந்து நிம்மதியா இருக்க முடியாது மிசோரம்ல, அங்க குக்கீஸை தாக்குறத நீங்க நிறுத்தலைனா அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அதனால அவர் ஃபோன் பண்ணி அங்க இருக்கிற மக்கள்லாம் பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருமே வந்து மிசோரம்ல எல்லாரும் பாதுகாப்பா இருப்பாங்க அப்படிங்கிற உறுதியையும் கொடுத்திருக்காரு.
ம். அதான் ஒரு மாநிலத்துல கண்ட்ரோல் பண்ண முடியலன்னொன்னே பாரு, அந்த வன்முறைங்கிற தீ வந்து இன்னொரு மாநிலத்துக்கும் பரவுது.
ம். ம்.
மத்திய அரசு என்னதான் பண்ணிட்டு இருக்குன்னு தெரியல. இதை பத்தி வாயே திறக்க மாட்டேங்கிறார் பிரதமர் மோடி. அவர் டூர் வேற கிளம்ப போறாரு.
ஆமா.
உள்துறை அமைச்சர் ரெண்டு டைமே பார்த்துட்டு வந்தாரு. அதுக்கு பிறகு வந்து கலவரம் கட்டுப்படுத்துற மாதிரி இல்லை. அங்க இருக்கிற கலவர காலட்டெல்லாம் துப்பாக்கி இருக்கு. இது மிகப்பெரிய ஆபத்தான போக்கு. இது வரைக்கும் நூறு பேருக்கு மேல இறந்து வேற போயிருக்காங்க.
ம்.
அதான் பிஜேபியில இருக்க மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி என்ன சொல்றாருன்னா, பேசாம அமித்ஷாவை விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆக்கிருங்க, அதுக்குதான் ஒரு லாக்கி அப்படின்ட்டு இருக்காரு.
ம். ம்ஹ்ம். ஓ! அதுக்கு லாயக்குன்ட்டு இருக்காரா?
ஆஹ் ஆனா என்னன்னா, இப்ப ரயில் விபத்து நடந்தது, இருநூறு பேருக்கு மேல இறந்து போனாங்க.
சரி. அ அவர் சொல்லி
ஆஹ் அவ மாத்தவே கிடையாது. இப்ப பாரு, இப்ப நூறு பேருக்கு மேல இறந்து போயிட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
இன்னும் கண்ட்ரோல் பண்ண முடியல மத்திய அரசுனால. அதான் வந்து இந்த மன் கி பாத்ல மணிப்பூருங்கிற வார்த்தையோட உச்சரிக்கலையில, அதான் காங்கிரஸோடைய மூத்த தலைவர் ஜெயராம் ரமேஷ் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம். ம்.
அது எப்படி மணிப்பூருங்கிற வார்த்தை கூட உச்சரிக்காம இவங்களால இருக்க முடியுதுன்னு சொல்லிட்டு கொந்தளிச்சிருக்காரு.
சீனாங்கிற வார்த்தைய தான் உபயோகிக்காம இருந்தாரு. இப்ப மணிப்பூர் அதுல சேர்ந்துருச்சு போல. அங்க இருந்து கொஞ்சம் பக்கமா இருக்கிறதுனால.
எதெல்லாம் பிரச்சனை அதை பத்தி எல்லாம் வாய் திறக்க மாட்டாங்க.
ஆமா.
ஏன்னா வாய் திறக்கலன்னா நமக்கெல்லாம் தெரியாது பாரு.
இல்ல ஆனா எத பத்தி தெரியுமா பேசியிருக்காரு? எமர்ஜென்சி பீரியட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறுல நடந்துச்சுல்ல, அதுதான் நாட்டோட இருண்ட காலம்னு திரும்பியும் பேசியிருக்காரு. இது இப்ப ஏன் பேசினாருன்னு புரியல.
அதான் இல்ல, அது எல்லாருக்குமே தெரியும் இரண்ட காலம்ட்டு. இப்ப என்ன பிரச்சனை?
அதுதான். அத
ஆனா உனா இந்திரா காந்தி, நேரு, கற்காலத்தை பத்தி பேசிட்டே இருந்தா.
அப்படின்னு அதுதான் பேசிட்டு இருக்கிறாரு.
ம்.
இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, அந்த யோகா தினம் இருக்குல்ல, அதுக்கு வந்து இந்த வாட்டி நான் நியூயார்க்ல வந்து ஐநாவோட அந்த தலைமையகத்துல இருந்து பண்ண போறேன், அது வந்து நமக்கெல்லாம் பெருமைங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
ம். அந்த கல்லுல இருந்து யோகா படுத்துட்டு பண்ண போறேன்.
ஆமா, ஐநா ஐநாக்கு அந்த கல்லை தூக்கிட்டு போயிருவாங்களோ?
இந்த
சரி, ஓஹோ, சரி, ஓகே.
இல்ல அங்கேயே செஞ்சு வச்சிருப்பாங்கப்பா. ம்.
பைடன் வேற என்ன பண்ண போறாருன்னு தெரியல. இவரை கூப்பிட்டு ஏதோ விருந்தெல்லாம் வைக்கிறாராம்.
பைடன் பண்றாரு அவர் கூட யோகா?
பைடன் தெரியல, அவர் பண்ணுவாரான்னு தெரியல.
இல்ல அவருக்கு வந்து இப்ப இது சொல்லி தரணும், மூச்சு பயிற்சி சொல்லி கொடுக்கணும். ஆல்ரெடி ரொம்ப டென்ஷன்ல இருக்கு அப்படில்ல பைடனு, பொருளாதார சிக்கலா இருக்கிறதுனால.
ஆமா. ம். ஆமா, ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பதினாறு லட்சத்துக்கு மேல அந்த பொதுத்துறையில வேலை வாய்ப்பு இருந்தது. அதை இப்போ வந்து பதினாறு பதினாலு லட்சமா மாத்திட்டாங்க.
ம்.
ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான வேலை வாய்ப்புகளை இவங்க குறைச்சிட்டாங்க. நிறைய இடத்துல அந்த ஒப்பந்த தொழிலாளர்களை தான் போடுறாங்க.
ம்.
இது வந்து எந்த வகையில நியாயம் அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த டேட்டாஸோட ஒவ்வொரு பிஎஸ்என்எல் எவ்வளோ, ஓஎன்ஜிசியில் எவ்வளோங்கிற மாதிரி போட்டு கேள்வி எழுப்பியிருந்தாரு.
ம்.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபியில இருந்து அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காங்க பல தலைவர்களும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க தான் பிஎஸ்என்எல் ஏர் இந்தியாவெல்லாம் கெடுத்ததே, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல தான் பாலா போச்சு, இப்ப மோடி அரசுல தான் அது சுதந்திரமா செயல்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு இவங்க ஒரு பதில் சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஆனா ஏன் குறைஞ்சதுங்கிற கேள்விக்கு வந்து பதில் சொல்லல. ரெண்டு லட்சம் வேலை வாய்ப்பு எங்க போச்சுங்கிறதுக்கு பதில் இல்லை.
தனியாருக்கு போயிடுச்சு,
அதுதான் அவரும் கேட்கிறாரு, தனியாருக்கு மாத்த போறீங்க, அவரோட நண்பருக்கு போயிடுச்சு.
அவருடைய ஃப்ரெண்டுக்கு போயிடுச்சு. ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகள் உருவாக்குவோம் அப்படின்னாங்கப்பா, இருக்கிற வேலை கம்மியாகிட்டு இருக்கீங்க.
ம். ஆமா, ஆனா அந்த ரெண்டு கோடியுமே இந்த மாதிரி ஒப்பந்த தொழிலாளர்களா தான் பண்ணிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல.
ம்.
ஆனா அப்பப்போ வந்து அந்த ரெண்டு கோடி வேலை வாய்ப்புல இவ்வளவு வேலை வாய்ப்பு மோடி தொடங்கி வச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி செய்தி வரும்.
ம். ஆமா, அதே மாதிரி ராகுல் காந்தி வந்து அந்த எதிர்கட்சியெல்லாம் ஒண்ணு கூடுறாங்களா பாட்னால, அந்த ஃபங்க்ஷன்ல வந்து கலந்துக்க போறாரு, அந்த மீட்டிங்ல கலந்துக்க போறாரு இருபத்தி மூணாம் தேதி.
ம். ஆமா. ஓகே. ம்.
ஆஹ் முதல்ல வந்து கார்கேவும் வேணுகோபாலும் தான் கலந்துக்கிற மாதிரி இருந்தது. இப்ப ராகுல் காந்தி இதுல கலந்துக்க போறாராம்.
ஓகே.
ஒரு முக்கியமான மீட்டிங்கா தான் இருக்க போகுது. ஏன்னா முன்னாடி வந்து ரெண்டாம் கட்ட தலைவர் தான் அனுப்புற மாதிரி இருந்தாங்க.
ம்.
பட் நிதிஷ்குமார் ஸ்ட்ரிக்டா உத்தரவு போட்டாரு, எல்லாம் லீடர்ஸ் மட்டும் தான் வரணும், இது சும்மா வந்து விளையாட்டுக்கு போற மீட்டிங் கிடையாதுன்னு சொன்ன உடனே தமிழ்நாட்டுல இருந்து முதல்வர் மு க ஸ்டாலின், வெஸ்ட் பெங்கால்ல இருந்து மம்தா, அப்புறம் வந்து அகிலேஷ் யாதவ், கிட்டத்தட்ட எதிர்கட்சிகள் எல்லாரும் வந்து ஒண்ணு கூடுறாங்க.
ஓகே, எல்லாரும் போறாங்க. சந்திரசேகர் ராவ் தான் போவாரான்னு தெரியல.
ம். இல்ல அவர் பேர் அடிபடவே இல்லை.
அஹ் இன்னும் ஆமா, நிதிஷ்குமார் நாளைக்கு இங்க வராரு, ஒன்னா போயிடுவாங்களோ?
ம். ஒரே பிளைட்ல போயிட்டு
ஓகே, பார்ப்போம்.
பிரிஜ் பூஷன் சரண் சிங் அவரை கைது செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த விளையாட்டு வீராங்கனை வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அங்க டெல்லி ஜந்தர் மந்தர்ல. விவசாயிகள் ஆதரவு இருந்தது.
ம்.
பட் மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்தி அப்படியே கூப்பிட்டு பாஞ்சாம் தேதிக்குள்ள நாங்க நடவடிக்கை எடுத்துடுறோம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்துருந்தாங்க. ஆனா பதினஞ்சாம் தேதி குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க. ஆனா என்னன்னா அந்த பெண், மைனர் பெண், ஏழு பேர்ல புகார் கொடுத்த மைனர் பெண் வந்து வந்து அவங்க தவறா சொல்லிட்டாங்க, பொய்யா சொல்லிட்டாங்கிற மாதிரி ஒண்ணு இருந்து சொல்லியிருந்தாங்களே அதுல.
ம்.
இப்ப அது வெளியே வந்து ஸ்தம்பிச்சது எல்லாருமே, அப்படிலாம் வாய்ப்பே இல்லையே அப்படின்னு. இப்ப சாக்ஷி மாலிக் என்ன சொல்றாங்கன்னா, அந்த குடும்பத்தினரே மிரட்டி அப்படி சொல்ல வச்சிருக்காங்க,
ம்.
ம்.
அதனால அவங்க பயந்து போய் அப்படி சொல்லியிருக்காங்க, அந்த மைனர் பெண் குடும்பத்துல அப்படி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க.
அப்படிதான். ஆமா, பயந்து போய் தான் ஸ்டேட்மெண்ட்டை மாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சாக்ஷி மாலிக் சொல்லியிருக்காங்க. இன்னொரு ப-, இன்னொரு பக்கம் வந்து வினேஷ் போகட் இருக்காங்கல்ல, அவங்க வந்து விவான் ஜஸ்டின்ஸ் ஜஸ்டிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கவிதை போட்டிருக்காங்க.
ம்.
அந்த கவிதை வந்து புஷ்யமித்ரா உபாத்யாயா அப்படிங்கிறவங்க எழுதுனது. அதுல ஹிந்தியில தான் இருக்கு. சில வரிகள் வந்து, அஹ், என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதுல வந்து அந்த ராஜா வந்து நேத்து வரையும் ராஜாவுக்கு கண்ணு தெரியாம தான் இருந்துச்சு, இன்னைக்கு வந்து காதும், அஹ், கேட்கல, பேசவும் முடியல, நாளைக்கு வந்து மக்களோட வாய்களையும் தச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஹார்ஷான லைன்ஸ்லாம் இருந்தது.
ம். ம்.
அவங்க யாருன்னு குறிப்பிடலை, ஆனா வந்து எங்களுக்கு நீதி வேணுங்கிறத மட்டும் அந்த போஸ்ட்ல வந்து குறிப்பிட்டிருந்தாங்க.
ம். எனக்கு தெரியும் அந்த ராஜா, அந்த ராஜா ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ச்சு மட்டும் இருக்கும்.
ம், அவங்க ம் ஓகே, அவர் தான் போல, அவரை தான் குறிப்பிடுறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
அஹ் இன்னொரு பக்கம் வந்து ஸ்ரீலங்கால வந்து இந்தியால இருந்து அனுப்புன மருந்துகளால நிறைய பிரச்சனைகள் அடிக்கடி வந்துட்டு இருக்கு. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இந்தியானா ஆப்தம் ஆப்தல்மிக்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் குஜராத்ல இருக்குது. அங்கேருந்து கண் மருந்து வந்து அனுப்பிச்சு வச்சிருந்திருக்காங்க. அதை யூஸ் பண்ண ஒரு முப்பது பேருக்கு வந்து கண் பார்வையில வந்து நிறைய குறைபாடு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி அப்பவே, அஹ், நம்ம மத்திய அரசுகிட்ட ஸ்ரீலங்கா தரப்புல இருந்து பேசியிருந்தாங்க. இப்ப திரும்ப வந்து சில மருந்துகளால வந்து அதே மாதிரி பிரச்சனை வருது அப்படிங்கிறது போயிட்டு இருக்காங்க.
ம்.
சில உயிரிழப்புகள் கூட அந்த மருந்தால ஏற்பட்டிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அது வந்து குஜராத்தை சேர்ந்த அந்த சேவரைட், அ, ஃபார்மாசியூட்டிக்கல்ஸ், அப்புறம் வந்து இன்னொன்னு கௌஷிக் ஃபார்மாசியூட்டிக்கல்ஸ்ன்னு ரெண்டு நிறுவனம், அது சென்னையை சேர்ந்த நிறுவனம்னு சொல்றாங்க அந்த கௌஷிக்ங்கிற நிறுவனம். அதுல விசாரணை நடந்துட்டு இருக்கு. ஃபுல்லா விசாரிச்சாதான் என்னங்கிறது தெரியும்.
செந்தில் பாலாஜி மேல நீயே புகாரும் கொடுத்துட்டு
அதுக்கு நடவடிக்கை எடுத்தா எச்சரிக்கையும் கொடுக்குற பாரு கில்லினே நீ
ஸ்டாலினை பார்த்து சொல்றாங்க, ஒரே வடச்சட்டியில பாகமா பிரிச்சு ரெண்டு இதை சமைக்கிறாங்க.
வறுத்துட்டு இருக்காப்பா. எரிவாயு விற்கிற விலைக்கு அதான் சரி.
சிவகாமி அந்த ரெயின் கோட்டுக்கு வேற வந்துருச்சு, அதை எடு. வெயிலுக்கும் மழைக்கும் ஸ்கூல் லீவ் விடப்பட்ட ஒரே மாசம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் தான்.
ஆமா, அது ஸ்கூல் பசங்களுக்கு மட்டும்தான் அந்த லீவு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது ஸ்டாலின் கொடுத்துடலாம்.
ம்.
ஆல்ரெடி செந்தில் பாலாஜி வழக்குல மாட்டிக்கிட்டதுனால அவர் வந்து எப்படியாவது மீட்கணுங்கிற முயற்சி தான் இருக்காரு முதல்வர்.
ம்.
அதுக்குள்ள பாரு திமுக பேச்சாளர் வந்து உரண்டு இழுத்து ஆளுநர்கிட்டையும் குஷ்புகிட்டையும் வந்து வாங்கிட்டு இப்ப கைதாகியிருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு அமைச்சர் ராஜகண்ணப்பன், அவர் வந்து கூட்டணி கட்சியில இருக்கிற ஒரு எம்பியை போய் வம்பிழுத்து அங்க ஒரு சண்டையாயிருக்கு.
அவரும் ம்.
அதனால வந்து ஏதோ ஒண்ணு தாக்கிக்கிட்டே இருக்கு இல்ல முதல்வரை,
ஆமா, எந்த பக்கத்துல இருந்தா அது வந்துகிட்டே இருக்கு. ஆ.
அம்புகள் வந்துகிட்டே இருக்கு, அவர் தடுக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதனால ஏதோ ஒன்று என்னை தா-, நான் பாட்டு பாடல, ஏதோ ஒன்று என்னை தாக்க அப்படிங்கிற விருதை ஸ்டாலினுக்கு வந்து கொடுத்துடலாம்.
ம். ஓகே.
ம், ஏதாவது மாற்று கருத்து இருக்கா?
இல்ல, ஓகே தான், கொடுத்துருவோம்.
சிறப்பு. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.